ஒரு நிமிஷம் இரு, கமிஷனர் கிட்ட பேசணுமா?
Sir sir sir
என்ன தம்பி, நீங்களே ஒரு மனித வெடிகுண்டுன்றாங்க. இன்டெலிஜென்ஸ்ல இருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு.
சார், ஏதோ ராங் இன்ஃபர்மேஷன் சார். வேணா என் ரூம்ல வந்து சர்ச் பண்ணுங்க சார்.
Shut up, you! அது ஹாஸ்டல் ரூம்ல இல்லைன்னு எனக்கு தெரியும். அதை நீ பின்னாடி எங்க மறைச்சு வச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். கண்ணுக்கே தெரியாம குண்டு போடுறதுல நீ எக்ஸ்பர்ட் ஆமே. உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஓசோன் லேயர்ல ஓட்ட விழுந்துடுச்சு.
நான் ஓ
This is a very very important case in the city. அது இப்போ சிபிஐக்கு கை மாறி இருக்கு. You will be there any time. அது வரைக்கும் நீ காலேஜ் ஹாஸ்டலை விட்டு எங்கேயும் போக கூடாது.
நீங்க யாரோ நினைச்ச என்கிட்ட.
Hands up! ஏய் சைலன்சா, போஸ் உங்ககிட்ட இது கொடுக்க சொன்னார்.
You don't call me that. You pari puri kakus kari. Irritating fellows. Always sitting the steps.
ஏய், பிரின்சிபால் என்ன கூப்பிடவே இல்லையே.
உங்களை பத்தி பேசிட்டு இருந்தாருன்னு தானே சொன்னேன். கூப்பிட்டாரு நான் சொன்னேன்.
பேசிட்டு இருந்தாரா? போங்கடா.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவ நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். சென்ற வாரம் இந்தியா டுடே வெளியிட்டுள்ள தலைச்சிறந்த பொறியியல் கல்லூரிகளின் பட்டியலில் நமது கல்லூரி இந்தியாவில் ஏழாவது இடத்திலும் தமிழ்நாட்டில் முதல் இடத்திலும் இருக்கிறது. இந்த பெருமைக்கு ஒரே ஒருவர் தான் காரணம். அவர் நம் கல்லூரி முதல்வர் திரு விருமாண்டி சந்தனம் அவர்கள்தான்.
சார், வாய் மட்டும்தான் அவனது, வார்த்தையெல்லாம் என்னது?
கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த கல்லூரியில் பல மாணவ மாணவியர்கள் மிகச்சிறந்த முறையிலே இவரால் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கற்பிக்கும் கற்பழிக்கும்னு நான் தான் மாத்தினேன்.
இன்னும் பல பேர் இவரால் கற்பழிக்கப்பட இருக்கிறார்கள். எனக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எப்படி இத்தனை பேரை கற்பழிக்க முடியும்? தன் வாலிப வயதிலிருந்தே பலான புத்தகங்களை படித்து படித்து பற்பல பயிற்சிகளை மேற்கொண்டு தன்னை இதற்காக வென்றே வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
நாம் அனைவரும் அவரை பின்பற்ற வேண்டும். இன்று இங்கு மாணவர்களாக இருக்கும் நாம் நாளை உலகில் எந்த மூலைக்கு சென்றாலும் இவரை போலவே கற்பழிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். ஐஇசி மாணவனைப் போல் உலகில் வேறு எந்த மாணவனாலும் கற்பழிக்க முடியாது என்பதை நிரூபித்து காட்டுவோம். அந்த பெருமை நம் கற்பழிக்கும் கர்ணன், நம் கல்லூரி முதல்வர் திரு விருமாண்டி அவர்களையே சேரும். கற்பழிக்கும் கர்ணன் விருமாண்டி பலமா கேட்கல, இன்னும் பலமா. அடுத்ததாக நமது மாண்புமிகு கலவி அமைச்சர்.
சி, கலவினா செக்ஸ் தானே?
கலவிதான் இவர் மூச்சு.
கல்வி கலவி ஆயிடுச்சு.
கலவிக்காக சிறந்த கொங்கைகளை உடையவர் இவர்.
கொள்கை கொங்கை ஆயிடுச்சு.
ஐயோ, அப்படின்னா லேடிஸ் தான் மடச்சாம்பிராணி.
என்ன விருமாண்டி இப்படி அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கான்?
கலவி அமைச்சர் அவர்களே, உங்கள் கொங்கைகளை எங்கள் கற்பழிப்பு கர்ணன் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் கொங்கை பரப்பு செயலாளரே அவர்தான்.
என்ன என்ன எழவி அது?
வெகு விரைவில் ஊரே அறிய உங்கள் கொங்கைகளை அவர் கற்பழிப்பார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
என்னையா இது? என்ன கேவலப்படுத்த அங்க கூட்டிட்டு வந்தியா?
இன்று ஆசிரியர் தினம். ஆசிரிய பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று தம் வாழ்வையே நமக்காக அர்ப்பணித்த ஆசிரியர்களுக்கு நாம் நம் குசுவாசத்தை காட்டும் தருணம் இது.
ஈஸ்வரா,
குசுவாசமா குசும கலகுறான்டா.
விசுவாசம் குசுவாசம் ஆயிடுச்சு.
குசுவாசத்தை எப்படி காட்ட வேண்டும்?
எக்ஸ்பர்ட் பேசுறாரு கேளு.
குசுவாசம் நான்கு வகைப்படும்.
கஷ்டம் கஷ்டம், தேவையா இது?
தட்டம் பட்டம் பயம் நாஸ்தி, துய்யாக்காரம் அல்பகோரம், துசாக்காரம் மகாகோரம், நிசப்தம் பிராண சங்கடம். Thank you. Thank you very much. What wrong did I do, sir? I spoke high about you only. Uh, uh, don't kick me, sir.